யோசுவா.
யோசுவா புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆறாம் ஆறாம் வசனம்.
நான் மோசேயோடு இருந்தது
நீ உயிரோடு இருக்கும் நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். ஆமென்.
ஓகே, ஸ்தோத்திரம். ஆமென். இப்ப எல்லாமே இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய திருச்சபைகளை சரி எப்பவுமே ஒரு நம்மளுக்கு கொடுக்குற ஒரு வாக்குத்தத்தமா கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா நம்மளை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், லீடர் கிறிஸ்தவத்துல ஒரு பெரிய லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆபிரகாம் சொல்லுவாங்க. ஆபிரகாம் எப்படின்னா ஒரு விசுவாசத்தின் தந்தையாக அவரை பார்ப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோசே. ஏன்னா ஒரு அடிமைத்தனத்துல ஒரு ஜனங்களை வந்து ஒரு நாற்பது வருஷம் கையாண்டு அவர் கொண்டு வந்துட்டாரு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு மோசேயோட நான் கர்த்தர் இருந்தாருன்னா அது ஒரு பெரிய காரியம். ஏன்னா மோசே கூட கர்த்தர் எப்படி இருந்தார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேத கிறிஸ்தவர்களால் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருக்கும் தெரியும். மற்ற எல்லார்கிட்டயுமே கர்த்தர் வந்து ஒரு தீர்க்க தரிசனம் மூலியமாவோ இல்லை ஒரு ஒரு ராஜாக்கள் மூலியமோ இல்லை ஒரு சொப்பனத்தின் மூலியமோ பேசுவார். ஆனா கர்த்தர் மோசேயோட பேசும்போது முகமுகமா பேசுவேன் அப்படின்ட்டு வேதவசனத்துல சொல்லப்படுது. அப்ப அந்த அளவு மோசே என் வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்ட்டு வேதவசனம் சொல்லப்படுதுன்னா அப்ப அந்த அளவு மோசேயோட கேரக்டர் ரொம்ப முக்கியம். ஏன்னா கர்த்தர் ஒரு மனுஷன் கூட இருக்க, ஆனா வேத அதாவது அப்போ கர்த்தரை பார்த்தா மறிச்சிருவாங்கன்னு ஒரு காலகட்டம். தேவனை யாரும் பார்க்க முடியாது, அவர் அப்படி பிரகாசமான ஒரு ஒளி அவர்கிட்ட இருக்கு, இப்போ யாரும் பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு தேவனே ஒரு சாட்சி கொடுக்குறாரு. அந்த சாட்சி கொடுக்குறாருன்னா ஒரு மோசே வந்து அப்படிப்பட்ட ஒரு லீடரா இருந்தாரு. அப்ப முக்கியமான காரணம் என்னன்னா மோசே கிட்ட ஒரு கீழ்ப்படிதல். கர்த்தர் சொன்ன எல்லாவோட காரியமும் மோசே கிட்ட இருந்தது. மோசே அதுக்கு ஒரு ஒரு வார்த்தை ஒரே ஒரு காரியத்துல தவிர்த்து மீதி எல்லா காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் வனாந்தரத்துல ஒரு ஜனங்களை அவ்வளோ ஜனங்களை வழி நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா எத்தனை கருத்துள்ள ஒரு மனுஷர்கள் இருப்பாங்க. நம்மள ஒரு பத்து பேர் ஒரு கும்பல ஒரு ரூம்ல போட்டு நம்மள ஒரு ஒரு ஆள் வழி நடத்துனா ரொம்ப கஷ்டம். ஏன்னா பத்து பேரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும், ஒவ்வொரு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகள் இருக்கும், எல்லாமே நம்மளால முடியாது. ஆனா அப்படி நாற்பது வருஷமா மோசே வழி நடத்திட்டு வராரு. வழி நடத்துவாருன்னா ஒரு பயங்கரமான ஒரு திறமை வேணும். அது முக்கியமான காரியம் யாருன்னா கர்த்தர் கொடுத்தார். இப்ப அதே காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு. இப்ப இது எங்க சொல்றாருன்னா இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்துல இருந்து அடிமைத்தனத்துல இருந்து கொண்டு வந்து எங்க வந்துட்டாருன்னா மோவாப் தேசத்துக்கு வந்துட்டார். மோவாப் தேசத்துல இருந்து பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா யோர்தான் நதியை கடந்து போனா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி. இப்ப மோசே என்ன பண்றாரு, மோவாப் தேசத்துல மறிக்க போறாரு, மறிச்சிட்டாரு.
அவர் மறிச்சு இப்ப அடக்கம் பண்ணிப்பட்டாங்க. ஆனா கர்த்தருடைய வாக்கு தத்துவம் உண்மையாக்கப்படணும். ஏன்னா அவர் முதல்ல மோசேக்கிட்ட தான் சொன்னாரு, இதை அந்த ஜனங்களை கொண்டு போய் அந்த தேசத்தை விடணும்னு சொன்னாரு. ஆனா மோசே அந்த ரெவிதி, அதாவது சாரி காதேஸ் பர்னியால ஒரு தண்ணி, அதை என்ன கர்த்தர் சொல்லுவாரு, நீ இந்த கண்மலையை பார்த்து பேசுன்னு சொல்லுவாரு. முதல் வாட்டி கண்மலையை பார்த்து அடின்னு சொல்லுவாரு. ஆனா ரெண்டாவது இடத்துல காதேஸ் பர்னியால பார்த்து சொல்லுவாரு, நீ இந்த கண்மலையை பார்த்து பேசுன்னு சொல்லும் போது இவர் மோசேயை ஒரு கோபத்துல அடிச்சுக்கிறாரு. கண்மலையை பார்த்து அடிச்ச உடனே இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், ஆனாலும் தண்ணி வந்தது. காரணம்னா ஜனங்களுக்காக வந்தது. இந்த ஒரு ஒரு சின்ன இது ஒரு சின்ன பெரிய காரியம் கிடையாது. இப்படிப்பட்ட மோசேக்கே கர்த்தர் என்ன பண்ணல, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியிலன்னு சொல்லிட்டு, நீ இந்த கர்த்தர் தான் சொன்னார் அழைக்கும் போது, நீ தான் தேசத்தை ஜனங்களை கொண்டு போய் சேர்ப்பன்னு. ஆனா கர்த்தர் என்ன பண்றாருன்னா, இல்ல இல்ல நீ இந்த நே மோவாப் தேசத்திலே நேபோ மலையில நீ இந்த மறிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலை மேல போய் பாருன்னு இது நீ கானான் தேசத்தை சுத்தி பாருன்னு சொல்லுவார். நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா என்ன புஸ்தகத்தை பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மோசே கர்த்தர்கிட்ட போய் அடிக்கடி கேட்கிறாரு, ஆண்டவரே நான் ஒரு வாட்டி போய் அந்த தேசத்தை உள்ள போய் பார்த்துட்டு வரணும்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ சும்மா சும்மா இதை பத்தி பேசாதன்னு கர்த்தர் கண்டிக்கிறாரு. அப்ப அந்த அளவு கர்த்தருக்கும் மோசேக்கும் ஒரு ஒரு உடன் ஒரு தொடர்பு உண்டு. இப்போ அந்த ஜனங்களை கொண்டு போகணும், ஏன்னா ஆண்டோட வார்த்தை நிறைவேறணும். அப்போ என்னன்னா, ஆண்டவர் ஒருத்தர் வச்சு ஒரு காரியம் சொன்னார்னா அந்த ஒரு மனுஷன் மூலியம் தான் செய்வாரா? கிடையாது. கர்த்தரோட சித்தம் நிறைவேறணும்னா கர்த்தர் யாரை வேண்டும் செய்வார், முதலாவது காரியம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் யோசுவா. இப்ப யோசுவா கர்த்தர் என்ன பண்ணணும்? ஏன்னா யோசுவாவுக்கு தெரியும், யோசுவா ஜனங்களை வழி நடத்தி வரும்போது பார்த்தாரு. ஏன்னா அந்த ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள் யோசுவாவுக்கு நல்லா தெரியும். எல்லா இடத்துலையும் முறுமுறுத்தாங்க. ஏன்னா காடைகள் சாப்பிட்டாங்க, ஆஹ் நல்லா போஷித்தாங்க, தண்ணி குடிச்சாங்க. அவங்களுக்கு கர்த்தர் மேக சம்பவமா அக்னி சம்பவமா இருந்தாரு. அப்படி கர்த்தர் வழி நடத்திட்டு வந்தாரு. வர வழியில எத்தனையோ தேசத்துல இருக்க ராஜாக்களை வந்து மோசே மூலயமா கர்த்தர் முறியடிச்சார். இவ்வளவு அற்புதம் பார்த்த ஜனங்க மோசேக்கு எதிராக முறுமுறுக்கும் போது இப்ப யோசுவாக்கு என்ன இருக்குன்னா ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட மோசேக்கே இவங்க இப்படி பண்ணும் போது நான் ஏமாத்துறோம் அப்படின்னு மோசே யோசுவாக்குள்ள ஒரு காரியங்கள் நிச்சயமா இருந்திருக்கும். அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. முதலாவது காரியம் என்ன சொல்றாருன்னா, யாருமே உன் முன்னாடி நீ அதாவது நீ வாழக்கூடிய கடைசி நாட்கள் வரைக்கும் ஒருத்தரும் உனக்கு முன்னாடி எதிர்த்து பேச மாட்டாங்க. கர்த்தர் சொன்ன முதலாவது பாயிண்ட். ஏன்னா யோசுவாக்கு என்ன பயம், எல்லா ஜனங்களும் போய் முறுமுறுக்கிறாங்க, நீ எங்களை எகிப்துல இருந்து கொண்டு எதுக்கு கொண்டு வந்த, சாவடிப்பா கொண்டு வந்த, நாங்கள் தண்ணி இல்லாமல் அங்கே செத்து போறோமே, நாங்கள் எகிப்துல செத்தா நலமா இருக்குமே, எங்களுக்கு இறைச்சி இல்லாமல் கொண்டு வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் மோசேக்கு எதிர்ப்பா போயிட்டு நின்று மோசேவோட வாக்குவாதம் பண்றாங்க, தர்க்கம் பண்றாங்க.
இப்ப கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னா, உனக்கு முன்பாக நீ உயிரோடு இருக்க நாள் முழுவதும் ஒரு மனுஷனும் உனக்கு எதிர்த்து நின்னு பேச மாட்டான். அப்ப முதலாவது காரியம் பாருங்க, அவர் எதை குறிச்சு பயந்தாரோ அதே காரியத்தை ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தமா கொடுக்குறாரு. இப்ப உன்னோட பயம் எல்லாம் எதனால? ஜனங்களை கொண்டு போற, ஆனா அந்த ஜனங்கள் வந்து எதிர்த்து பேசுவாங்க, அந்த ஜனங்களை என்னால வழி நடத்த முடியாது, முதலாவது காரியம். ஆனா அவர் சொல்றாரு, ஒருவரும் உனக்கு எதிர்த்து நிற்க முடியாது. ரெண்டாவது காரியம் என்ன சொல்றாருன்னா, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்ப நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன்னா எப்படி? என்னன்னா, எப்பெல்லாம் மோசே என்கிட்ட வந்து பேசணும், ஜனங்கள் வந்து ஒரு கா ஒரு காரியத்தை வந்து கேட்கும் போது சரி, ஜனங்களுக்கு ஒரு தண்ணீரோ இல்லை ஒரு உணவோ ஒரு காரியங்களோ தேவைப்படும் போது மோசே வந்து எப்பொழுதும் என் சமூகத்துல வந்து என்னோட பேசுவாப்புல. அப்ப பேசும்போது கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, செவி கொடுத்து அந்த காரியத்தை மோசேக்கு வெளிப்படுத்தி ஜனங்களுக்கு வழி நடத்துவார். அது போல நான் என்ன பண்ணுவேன், நீ எப்பொழுதும் நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோட இருப்பேன், நீ வா, ஜனங்களுக்கு என்ன தேவையோ என்கிட்ட பேசு, நான் உனக்கு செவி கொடுப்பேன். உனக்கு செவி கொடுத்து நான் என்ன பண்ணுவேன், அதன்படி அதன்படி உனக்கு நான் மறு உத்தரவு கொடுத்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு சொல்லுவேன்னு சொல்றாரு அவரு. நீ எப்படி, நான் உன்னிட்டு விலக மாட்டேன், நீ வந்து என் சமூகத்துல நின்று கேட்கும் போதும் எனக்கு என்னை மன்றாடும் போதும் நான் உன்னிட்டு விலக மாட்டேன், உன் கூட இருப்பேன். அதுக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லியிருக்காரு, மோசேயோடு இருந்தது போல உன்னோட இருப்பேன். அப்போ அடுத்த வசனம் சொல்றாரு, பலன் கொண்டு திடமானதா இரு, இந்த ஜனங்களுக்கு நான் கொடுப்பேன் என்ற ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இவர்களுக்கு பங்கு விடுவாய். யோசிச்சு பாருங்க, யோசுவாவோட வேலை என்ன தெரியுமா? தேசத்துல இருந்து ஜனங்களை கொண்டு போய் அந்த தேசத்துக்கு கொண்டு போகணும், அங்க போய் ஜனங்களை பங்கிட்டு அந்த தேசத்தை கொடுக்கணும். யோசுவாக்கு என்ன கிடைக்கலன்னா, இதுதான் ஒரு வேலை, கைட்னஸ். இங்க இருந்து கொண்டு போய் ஜனங்களை கே கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் வேலை. ஆனா யோசுவா என்ன பண்ணாரு? யோசுவாவோட காரியத்துல ஒண்ணுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோர்தான் நதியை தாண்டி போகணும். யோசுவா எதனா செஞ்சாரா? கர்த்தரே ஆலோசனை கொடுக்குறாரு. எப்படி? இப்போ பன்னெண்டு பேர் பன்னெண்டு கோத்துல பன்னெண்டு பேர் போட்டுக்கோ, உடன்படிக்கை பெட்டி கொண்டு வா, காலில் அவங்க கால் வைப்பாங்க, தண்ணி பிரிக்கும். அவரே பதிலும் கொடுத்து அவரே ஆன்சர் கொடுத்து அவரு வழியை வழியை திறந்து வைக்கிறார். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்துவரோட வேலையும் எப்படின்னா, கர்த்தர் வந்து எல்லா மனுஷனுக்கும் ஒரு காரியத்தை கொடுக்குறாரு. நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு ஊழியத்தை கண்டா பயம், நான் எப்படி பேசுவேன், நான் எப்படி ஒருத்தவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பேன், என்னை குற்றப்படுத்துறாங்க, என் பேச்சு இப்படி இருக்குமா, உலக கார் கர்த்தர் வந்து எப்படின்னா, அன்னைக்கு சொன்ன காரியம்தான் நீங்க மத்தேயுல பார்க்கலாம் நினைக்கிறேன். அதே வார்த்தையை அங்க நமக்கு சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து அவங்க சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து ஒண்ணுமே செய்ய தேவையில்ல, யோசுவா அங்க ஒண்ணுமே செய்யல. கர்த்தர் சொல்றாரு, நீ இன்னைக்கு போ, இத்தனை பேரை தெரிந்து எடுத்துக்கோ, நீ இத்தனை கடத்து இப்படி காலை வைப்பாங்க, தண்ணி பிரியும். யோசுவாவோட ஒரு காரியமும் கிடையாது. ஜனங்களை வழி நடத்திட்டு போறாரு, அங்க போறாரு. கர்த்தர் சொல்றாரு, நீ எரிகோ கோட்டையை தகர்க்கணும், நீ ஒன்றும் பண்ணாத, ஏழு நாள் சுத்தி வா, ஆர்ப்பரிங்க.
கட்டடம் விழுன்றாரு. அதே மாதிரி விழுந்தது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு காரியம் கொடுத்து நம்ம ஆண்டவருக்கு போய் பேசுவோம், ஆண்டவருக்கு ஒரு காரியத்தை செய்யணும்னா நம்ம சொந்த முயற்சியை நம்ம பயப்படுறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் பயப்படுற காரியம் என்னன்னா, என்னால எப்படி முடியும்? ஒண்ணுமே முடியாது. கர்த்தர் உங்களை அழைச்சு உங்களை கொண்டு போனார்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே வழி வாசலை திறந்து வைப்பாரு. பா நீ போ, உனக்கு எல்லா வழியும் எல்லா கதவும் திறந்து வச்சு எல்லாம் ஆயத்தப்படுத்தி வைப்பார். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீங்க அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்க, ஏழாம் வசனம் வாசிங்க.
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படி அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக.
இப்ப என்ன சொல்றாருன்னா, ஏன்னா மோய நியாயப்பிரமாணம் யாரு கொடுத்தா? கர்த்தர் மோசே மூலியமா கொடுக்கிறாரு. இப்ப நீ என்ன நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாய் மாத்திரம் இரு. நீ என்ன பண்ணு, என் வார்த்தைக்கு கீழ்ப்படி, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய், நீ வேற ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. நீ பலம் கொண்டு திடமானதாயிரு, நீ போக விடலாம், புத்திமானாய் நடக்கும்படி அதை விட்டு விலகாத. கர்த்தருடைய வேத வசனத்தை மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும் நமக்கு பெருசு கிடையாது. ஏன்னா அவர் ஒரே ஒரு காரியம் தான் சொல்றாரு, நீங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நட, அதை விட்டு விலகாது. அதுக்கப்புறம் சொல்றாரு, வாசிச்சு பாருங்க, எட்டாம் வசனம் வாசிங்க.
இந்த நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியில் வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய்.
ஓகே, இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனை அழிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான், நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம். ஏன்னா என்னை அழைச்சிட்டாரு, என்ன அபிஷேகம் பண்ணிட்டாரு, நான் கிறிஸ்துவன் ஆயிட்டேன், எனக்கு ஒரு ஒரு காரியத்தை கொடுத்துட்டாரு, நான் ஒரு தலைவர் ஆயிட்டேன், இல்லை ஒரு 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 ஊழியம் செய்ய ஒரு இது ஏதோ ஒரு திட்டத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்துட்டாரு, அதனால கர்த்தர் என் கூட இருப்பாரு, நான் என்ன வேணா செய்யலாம். கிடையவே கிடையாது. ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு, எட்டாம் வசனத்தை சொல்றாரு, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, இதில் எழுதி இருக்கிறவைகளை படியெல்லாம் நீ செய்ய கவனமா இருக்கும்படி. என்ன அன்னைக்கு நியாயப்பிரமாண புஸ்தகம் அது யாருக்கு கொடுக்கப்படுதுன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஏன்னா ஜனங்களுக்கு எது பாவம் எது சரின்னு தெரியாது. அதனால அன்னைக்கு நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கடைபிடிக்கணும். நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ஒண்ணு நீ கடைபிடிக்கலனாலும் அது பாவம், அது குற்றம். ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்காருன்னா, அவரு எத்தனையோ கட்டளைகளை கொடுத்திருக்கிறாரு. புதிய ஏற்பாடு வாசிச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு தெரியும் அவர் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது தெளிவா சொல்லிட்டாரு. நீங்க அந்த வசனத்தை பாருங்க, நீ செய்ய கவனமா இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். என்ன, நீ இரவும் பகலும் கர்த்தரோட வார்த்தையை நீ தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தா, நம்ம இரவும் பகலும் அப்படியே இருக்கணுமா? அப்படி கிடையாது. தியானம்னா அப்படி கிடையாது. கர்த்தரையே மாத்திரமே நினைச்சுக்கிட்டு கர்த்தருக்காக நான் அடுத்தது என்ன செய்யணும், என்னோட வே நான் எப்படி நான் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும், கர்த்தரோட காரியங்களை எனக்கு ஒப்படைச்சிருக்காரு, இதை மூலியமா நான் என்ன பண்ண முடியும், என்னோட அடுத்த என் கூட இருக்க ஆத்துமாக்கு நான் எப்படி அவங்கள மாற்றணும், அவங்க இப்படி சரியில்லை, அவங்களுக்கு நான் என்ன ஆலோசனை கொடுக்கணும், அவங்களுக்கு அவங்களுக்கு எது துக்கமான காரியம் அதை அவங்களுக்கு எப்படி நான் சீர்படுத்தணும், என் சபையை நான் எப்படி சீர்படுத்தணும், என் வேலையில நான் எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், என் வேலை ஸ்தலத்தை எப்படி கர்த்தருடைய வார்த்தையை நான் போதிக்கணும், கர்த்தருக்காக நான் என்ன செய்யணும், அப்படி இரவும் பகலும் நீ தியானமா இருந்து கொண்டிருப்பாய். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். எப்படி நீ அப்படி இருக்கும் போதுதான் உன் வழி எப்படி இருக்குமா, வாய்க்க பண்ணுவாராம் கர்த்தர். அது மாத்திரம் இல்ல, அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்தாதான் நம்ம இதெல்லாம் கிடைக்கும். நம்ம புத்திமானா நடக்கிறதும் சரி, நம்ம ஒரு வாய்க்கு நம்ம போற காரியம் நிறைவேறணும்னா கர்த்தரோட வேத பிரமாணம்படி நடந்தா மட்டும்தான் நடக்கும். ஆனா யோசுவா பாத்தீங்கன்னா போயிட்டாரு, எரிகோ பட்டணம் தகர்த்தப்பட்டது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீங்க பன்னெண்டாம் அதிகாரம், சாரி பதிமூணாம் அதிகாரம்னு நினைக்கிறேன், ஒரு நிமிஷம். ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ராஜாக்கள், பன்னெண்டாம் அதிகாரத்தை பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ராஜாக்களை முறியடிக்கிறார். எல்லாமே கர்த்தரோட ஆலோசனை தான். யோசுவா சொந்த சொந்த முயற்சினாலேயோ மனுக்கட்டு எதுவும் செய்யல. நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினால அவரோட ரத்தத்தினால நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். நம்ம ஒரு இஸ்ரவேலர் கிடையாது, நம்ம ஒரு யூதர்கள் கிடையாது. ஆனா நம்மளுக்கு ரட்சிப்பு இலவசம். அவங்களுக்கு ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படணும்னா நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கணும். நியாயப்பிரமாணத்தை மீறினா பாவம். அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, நியாயப்பிரமாணம் ஒண்ணுமே கிடையாது, ஒரு பொருட்டல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினால நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்கா, வேத வசனத்தை கொடுத்திருக்காரு. நம்ம எல்லாமே அவரோட அன்பை ருசித்தவங்க. அன்னைக்கு யோசுவாக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்னன்னா, ஜனங்களை கொண்டு போய் நீ அந்த தேசத்துல பங்கிடு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்துருக்க கட்டளை என்னன்னா, என்னோட வார்த்தையை சொல்லி சீஷத்தை அறிவிச்சு ஒவ்வொருவரும் சீஷராக்கு, ஒவ்வொருவரும் தகுதி உள்ளவராக்கு. மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்துல சொல்றாரு, நான் கட் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும். அப்போ அவர் என்ன கட்டளையிட்டாரு? சீஷர்கிட்ட சொல்றாரு. மத்தேயு சாரி யோவான் பதினாலு பதினஞ்சு பதினாறு பார்த்தீங்கன்னா, பதினாலாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா சொன்ன கட்டளைகள். மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு சொன்னீங்கன்னா அவரோட கட்டளைகள். நீங்க அதே மாதிரி லூக்கா புஸ்தகத்துல பார்க்கலாம், இதுதான் அவரோட கட்டளைகள். என்ன? உன்னில் அன்பு கூறுறது போல பிறனில் அன்பு கூறு, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி, விபச்சாரம் செய்யாத, களவு செய்யாத. கர்த்தர் பெரிய காரியங்கள்லாம் சொல்லல, நம்ம நடைமுறையில நம்ம வாழ்க்கையில நடக்கிற காசுல சாதாரண விஷயத்தை தான் ஆண்டவர் சொல்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், ஆண்டவர் இதுதான் சொன்னாரு, நீ போய் சீஷாரி, நீ வார்த்தையை சொல்லு, உனக்கு உபத்திரங்கள் பாடுகள் பிரச்சனைகள் எல்லாம் வரும்.
நீங்க மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா பாக்கியவான்கள் பத்தி ஒன்பது இருக்கும். துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான், தெளிவா சொல்லிட்டாரு. அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான். அப்ப துன்பம் வரும், இரக்கப்படணும், எல்லாமே கிடைக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா யோசுவா கொடுக்காத ஒரு பெரிய பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அவரு மாம்ச பிரகாரமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு போனாரு. ஆனா நம்ம இந்த பூமியில இருக்கிற ஜனங்களை பரலோகத்துக்கு கொண்டு போற ஒரு காரியத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. எப்படின்னா சகல அதிகாரத்தையும் கொடுத்துருக்காரு நம்ம கையில. ஊழியர் தான் செய்யணுமா? கிடையாது. அன்னைக்கு யோசுவா மட்டும்தான் செஞ்சாரு. ஏன்னா அன்னைக்கு கர்த்தர் ஒரு மனுஷன் மூலியமாக ஒரு தேசத்தை ஆண்டாரு. ஒரு மனுஷன் ஒரு தீர்க்கதரிசி மூலியமா தான் சொல்ல வந்தது சொன்னாரு. ஆனா இன்னைக்கு உலகம் பெருசு. நீ கர்த்தர் ஒவ்வொருவர் பேதர்கிட்ட போய் சொல்றாரு, கடல்ல போய் வலை போடு, திரளான கடல் பெருசு, மீன் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம உலகத்துல போய் ஆண்டவர் சுவிசேஷத்தை சொன்னா நிச்சயமா ரட்சிக்கப்படுவாங்க. அப்போ உனக்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலை பெரிய வேலை, யோசுவா காட்டிலும் பெரிய காரியம். அன்னைக்கு யோசுவா கூட சொன்னாரு, யோசுவா வந்து மாம்ச பிரகாரம் தேசத்துல கொண்டு வந்தார். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கும் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் நித்தியத்தை கொண்டு போற ஒரு வேலையை கொடுத்திருக்காரு. நம்ம நான் என்னால முடியுமா, என்னால செய்ய முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட பெரிய பெரிய ஆட்கள்லாம் பாருங்க, சாதாரண ஒரு விசுவாசியா இருந்துதான் சபைக்கு வந்துதான் இன்னைக்கு பெரிய ஆளா மாறி இருப்பாங்க. அவங்க சொந்த முயற்சினாலே எதுவும் கிடையாது. அவங்க பண்ணியிருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்திருப்பாங்க. இப்ப கர்த்தரோட வார்த்தை எப்படின்னா, சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க, ரெண்டாம் வசனம் வாசிங்க. இங்க சொன்னதான் அங்கேயும் சொல்றாரு. யோசிக்க ஆஹ் ஒன்றை இங்க எட்டாம் வசனம் சொன்னதை வாசிங்க, ரெண்டாம் சங்கீதம் ஒண்ணு ரெண்டு வாசிங்க.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
என்ன சொன்னாரு? கர்த்தருடைய வேதத்தில் அப்பப்போ பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லல, இரவும் பகலும் பிரியமா இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். இதே இங்க யோசுவா எட்டாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனம் எட்டாம் அதிகாரம் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அதே தான் சொல்றாரு, இரவும் பகலும் அவர் தியானிப்பாயாக. இங்க தியானிப்பாயா, அங்க அதே தான் சொல்றாரு. நீ அங்கேயும் இரவும் பகலும் தியானிப்பாயாக தான் சொல்றாரு. அப்போ எனக்கு எப்பப்பெல்லாம் பிரியமா இருந்து நான் தியானிக்கிறது கிடையாது, கர்த்தருடைய வேதத்தை நான் இரவும் பகலும் தியானிக்கும் போதுதான் அவரோட காரியத்தை நான் என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணங்கள் வரும். யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு கர்த்தர் வந்து யோசுவா கூட இருந்தார். கூட இருந்தாருன்னா கூட வார்த்தையா இருந்தாரு. ஏன்னா சொப்பனத்துல பேசியிருக்கலாம், ஒரு காரியங்களை செஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் மாம்சமாயி தேவனா வந்தார். வார்த்தையான தேவன் மாம்சமாயி கூடவே எல்லாரும் பார்க்குற மாதிரி வாழ்ந்தார். ஒரு அவங்கள தொட்டு பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவ தொட்டாங்க, படுத்தாங்க, சாப்பிட்டாங்க, உறவாடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அன்னைக்காவது அவங்க கூட இருந்தாரு, இன்னைக்கு நம்மளுக்குள்ள இருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஒரு நூறுரூபா நான் உங்க என் கையில காட்டி இந்த நூறுரூபா உனக்கு தான் அப்படின்னு சொல்றது சந்தோஷமா, இல்ல அந்த நூறுரூபாய் எடுத்து உங்க நான் உங்க பாக்கெட்ல வைக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா?
பாக்கெட்ல வைக்கிறது தான் சந்தோஷம். ஏன்னா அதை பாக்கெட்ல இருக்கிறது என்கிட்ட இருக்கிறதுக்கு சமம். அப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா பவுல் மூலியமா சொல்றாரு, நீங்களே அந்த ஆலயம், நான் வாசம் பண்ற ஆலயம், நம்மளுக்குள்ள இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர், எனக்குள்ள இருக்காரு. அன்னைக்கு மோசேயோடு இருந்தது போல இருந்தாரு, இன்னைக்கு எனக்குள்ளவே இருக்காரு. அப்ப அதை காட்டிலும் இதான் பாக்கியமான காரியம். கர்த்தர் தெளிவா சொல்லிட்டாரு, நம்மளோட வேலை என்னன்னா பயப்படாத, நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அன்னைக்கு யோசுவா கிட்ட சொன்னாரு, மனம் கொண்டு திடமானதா இருங்க. யோசுவா செஞ்சாரு. யோசுவாக்கு என்னென்ன காரியங்களா இருந்ததோ ஆண்டவர் வார்த்தையை கொடுத்து வழி நடத்தினாரு. யோசுவா முப்பத்தி ஒரு ராஜாக்களை முறியடிச்சாரு. பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு தேச அந்த தேசத்தை கானான் தேசத்துல இருக்க ஜனங்களுக்கு போய் எகிப்துல இருந்து அடிமைத்தனத்துல வந்த ஜனங்களுக்கு தேசத்தை பங்கிட்டு சுதந்திரமா கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து, அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம கிட்ட சொன்னதெல்லாம், நீ போய் பூமி எங்கும் சீஷத்தை அறிவிச்சு ஒவ்வொருவருக்கும் ஞானஸ்தானம் கொடுத்து என்னை சீஷரா மாத்துன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நீங்க வெளியில ஆட்களை பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்க நம்ம இருதயம் நம்மளுக்கு தெரியும், நம்ம எவ்வளவு கேவலமானவங்க, நம்ம எவ்வளவு கோபமானவங்க, நம்ம எப்படி பொறாமை உள்ளவங்க, நம்ம எப்படி க கசப்பு உள்ளவங்க தெரியும். நானே ரட்சிக்கப்படும் போது அப்ப அடுத்தவங்க ரட்சிக்கப்பட முடியாதா? நம்ம அடுத்தவங்களை நம்ம யோசிக்க முடியாது. அடுத்தவங்க கிட்ட நல்ல குணாதிசயம் எவ்வளோ இருக்கும், ஆனா எனக்குள்ள நான் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். என்னையே ஆண்டவர் மாத்தினார்னா அடுத்தவங்களை மாற்ற மாட்டாரா? நிச்சயமா மாத்துவார். ஆனா நான் என்ன நம்ம எல்லாம் சொல்றதுதான், தேவனால் கூடாத காரியம் எதுனா இருக்கா? இல்ல. கர்த்தர் சொல்றாரு, ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா ரோம ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல சொல்றாரு, சாரி ஆஹ் கர்த்தர் சொல்றாரு, தேவனால் கூடாத காரியம் எதுவும் கிடையாது. ஆனா என்னால தேவன் எல்லாருக்கும் செய்வாரு, எனக்கு செய்வாரா? அதுதான் நம்மளோட கேள்வி. நிச்சயமா செய்வாரு. நீங்க அவர் சொன்னதுல ஒன்னே ஒண்ணுதான், நியாயப்பிரமாண புஸ்தகத்தை விட்டு விலகாத அன்னைக்கு சொன்னது. இன்னைக்கு நம்மளுக்கு சொல்றது, என்னோட கட்டளைக்கும் கற்பனைக்கும் கொண்டு கை கொண்டு நட, தெளிவா சொல்லிட்டாரு. எப்படி அவரோட வேத வசனத்தை நம்ம கை கொண்டு நடந்தாலே போதும், கசப்பு கோபம் எல்லாமே நம்மளுக்கு வரும். ஆனா நான் அவ்வளவு பெரிய ஆளு, எனக்கு எல்லாமே வரும், நிச்சயமா வரும். ஆனா அந்த நேரத்துல ஆண்டவரே இப்படிப்பட்ட குணம் என்கிட்ட இருக்கு, என்னை மாத்துங்க, எனக்கு ஏன் அப்படி இருக்கு, உங்களால முடியாத காரியம் எதுவுமே கிடையாது, எனக்குன்னு ஒரு திட்டத்தை வச்சிருக்கீங்க, எனக்குன்னு ஒரு நோக்கத்தை வச்சிருக்கீங்க, என்னால முடியும். ஏன்னா நான் எங்கேயோ இருந்தேன், நான் எங்கேயோ எப்படியோ ஏதோ பாவத்துக்கு அடிமையா இருந்தேன், ஏதோ ம ஒரு அக்கிரமத்துக்கு அடிமையா இருந்தேன். என்ன உம்மோட ரத்தத்தால பரிசுத்தப்படுத்தி என்னை கொண்டு வந்திருக்கீங்க. அன்னைக்கு நான் எங்கேயோ ஒரு மனுஷன் என்னை மதிக்காத ஒரு இடத்துல நான் இருந்தேன். இன்னைக்கு கர்த்தர் என்னை கொண்டு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை வச்சிருக்கீங்க. இதெல்லாம் உங்க சித்தம் இல்லாம நடக்காது. அப்போ என்னை கொண்டு வந்த தேவன் நீங்க, நான் ஏன் வெக்கப்படணும்? ஆஹ் நீங்க என்னை விட்டுருவீங்களா? என்ன கத்து கொடுத்துருக்கீங்க, அப்போ அதை நான் மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். அப்போ நான் எப்படி படவனா இருக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தையை சொல்லக்கூடியவனா இருக்கணும். அன்னைக்கு யோசுவா கிட்ட சொன்னது போலதான், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
கர்த்தராக இயேசு கிறிஸ்து கொண்டு எல்லா காரியத்தையும் நம்மளால செய்ய எல்லா அதிகாரமும் கர்த்தர் கொடுத்திருக்காரு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், வேத வசனத்தை வாசித்து அவர் வேதத்தை நம்ம கத்துக்கிட்டா போதும், கர்த்தர் நம்ம எங்க வேணாலும் கொண்டு போய் சேர்ப்பார். ஏன்னா எனக்கு ஒரு காரியம் தெரியாம நான் அடுத்தவங்க கிட்ட பேச முடியாது. அப்ப நான் பேசினா அவங்க ஒரு காரியம் கேட்கும் போது நான் பதில் சொல்லணும். அப்போ போயிட்டு நான் ஆண்டவரே நீ தானே ஆண்டவரே சொன்னீங்க, நீங்க நான் கிடையாது. அவர் வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கணும்னா முதல்ல நம்ம வேதத்தை கத்துக்கணும், வேதத்தை வாசிக்கணும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா ஆண்டவர் எல்லாருக்கும் எல்லாம் வெளிப்பட கொடுப்பாரு. கொஞ்சம் கத்து அதான் சொன்னாரே, முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுத்தார். முப்பதுனா என்ன, எனக்கு எந்த அளவு தெரியுமோ அந்த அளவு எனக்கு பலன் கொடுக்குறாரு. நான் முப்பது சதவீதம் ஆண்டவருக்கு எஃபெக்ட் பண்றேன், எனக்கு முப்பது சதவீதம் தருவார். நான் அறுபது சதவீதம் ஆண்டவருக்கு ஃபைன் எஃபெக்ட் போட்டா அறுபது சதவீதம் பலனை கொடுக்க போறாரு. நான் நூறு சதவீதம் ஆண்டவருக்கு பலனை போடுறேன், நூறு சதவீதம் கொடுக்க போறாரு. நான் ஒண்ணுமே போடலைன்னா எனக்கு ஒண்ணுமே தர மாட்டார். அப்போ குற்றம் குறை யார்கிட்ட இருக்குன்னா என்கிட்ட தான் இருக்க தவிர ஆண்டவர்கிட்ட கிடையாது. அப்போ நம்மளோட எஃபெக்ட் எந்த அளவு நம்ம ஆண்டவருக்காக போடுறோமோ அந்த அளவு கர்த்தர் கொண்டு போவாரு. ஸோ எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள் இருந்தது. கர்த்தர் தானே அழைச்சாரு, கர்த்தர் தானே எகிப்துன்னு கொண்டு வந்தாரு. அப்ப எல்லா ராஜ்யமே சமாதானமா போயிருக்கலாமே, யாரும் போல. எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருந்தது, எல்லா இடத்துலயும் போராட்டம் இருந்தது, எல்லாரும் எகிப்து வந்தாங்க, சண்டை நடந்தது. அங்க இருக்கிறவங்க ஜனங்களும் அழிஞ்சாங்க, சொந்த ஜனங்களும் கர்த்தரை கேள்வி கேட்டாங்க, சொந்த ஜனங்களும் கர்த்தர் அழிச்சார். அப்போ எல்லா இடத்துலயும் எல்லாரும் உண்டு. நம்ம போற பாதை கடல் மூடான பாதையா இருக்கும். ஆனா அடுத்தவங்க வரும்போது நம்ம காலடி தொடும் போது அது அவங்களுக்கு சம ஒரு எப்படி சொல்றது, கடல் மூடான பாதை இல்லாம அது ஒரு வழிகாட்டியா இருக்கணும். அப்ப நான் என்ன நினைக்க கூடாதுன்னா, நான் போகும்போது எனக்கு சண்டையும் பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நான் போய் சொன்னா எல்லாம் கேட்கணும், நான் போய் சொன்னா எல்லாம் மாறணும், கிடையவே கிடையாது. வேத வசனம் எங்கேயுமே சொல்லலை. பவுலோட வாழ்க்கை அழகா தெளிவா சொல்லுது. நான் அநேக இடத்துல பாடுபட்டேன், ஆஹ் அடிபட்டேன், துக்கப்பட்டேன், ரெண்டு வாட்டி கொலை செய்ய பார்த்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனாலும் கர்த்தருக்காக நான் இன்னும் ஓடிட்டு இருக்கேன்றார். கடைசியில ஜீவ கிரீடம் பெற்றுக்கொண்டார். நம்மளும் கர்த்தருக்காக ஓடும் போது பிரச்சனைகள், பாடுகள், கஷ்டங்கள் எல்லாமே வரும். மனுஷனா பிறந்தா எல்லாமே வரும். எதுவுமே வரலனா தான் பிரச்சனை. வந்தா நம்ம கர்த்தருக்காக ஓடுறோம்னு அர்த்தம். நம்ம கர்த்தருக்காக ஓடுவோம், பிரச்சனைகள் பாடுகள் வரும். வேதத்தை சொல்லப்படுது போல இரவு பகலும் ஆண்டவரை தியானிப்போம். கர்த்தர் மோசேயோடு யோசுவாவோடு இருந்தது போல.